ஒரு வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிப்போம். நியாயாதிபதிகள் 16:22. அவனுடைய தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் முளைக்கத் தொடங்கிற்று. திரும்ப இது யாரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை? சிம்சோன். தெலீலாள் மடியில படுத்து கிடக்கும் பொழுது ரகசியமாய் தெலீலாள் சிம்சோன்ட்ட கேட்பான், உங்ககிட்ட இருக்கிற பலன் எங்க இருக்குது? 3 முறை தவறான ஆன்சரை சொல்லிடுவா. பெலிஸ்தீர் அவனை பிடிக்க வரும்போதெல்லாம் அந்த ஆன்சர் தப்பா மாறிடும். கடைசியில லவ் வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. யார் மேல? தெலீலாள் மேல லவ் வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. ஓவர்ஃப்ளோ ஆன உடனே ரகசியத்தை என்ன செஞ்சான்? ஓப்பனா சொல்லிட்டான். என்ன சொன்னா? என்னுடைய ஸ்ட்ரென்த்தே என்னதான், என் தலை முடிதான். ரகசிய வாங்கிட்டு இவன் பெலிஸ்தியர்ட்ட போய் சொன்ன உடனே தோத்திரம், இவன் மடியில படுக்க வச்சு தலைமுடி முழுவதையும் என்ன செஞ்சாங்க? மொட்டை அடிச்சுட்டாங்க. ஃபுல்லா சேவிங் பண்ணி மொட்டை அடிச்சுட்டாங்க. இப்ப திடீரென்று பெலிஸ்தியர் வருகிறார்கள் என்ற சத்தம் கேட்ட உடனே இவன் எழும்பலாம் அப்படின்னு ட்ரை பண்றான். என்ன செய்ய முடியல? எழும்ப முடியல. ஏன்னா அவனுடைய முடி முழுவதும் சிரைக்கப்பட்டு விட்டது. அவன் முடியை மொட்டை அடிச்சுட்டாங்க. இவன் பலத்தோடு எழும்பலான்னு பார்த்தா அவனால எழும்ப முடியல. பைபிள்ல வாசிக்கிறோம், அவன் கைகளை கட்டினார்கள், புது கயிறு வச்சு அவன் சரீரத்தை கட்டினார்கள், அவன் கண்ணை தோண்டினார்கள், அவனை வேடிக்கை பொருளாய் வேடிக்கை காட்டினார்கள். அந்த டைம்ல தான் அவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே இந்த ஒரு விசை என்னை நினைவு கூறு, ஆண்டவரே இந்த ஒரு விசை என்னை நினைவு கூறும் என்ற சொன்ன மாத்திரத்துல தான் இந்த வசனம் அது கீழே வருது. அவனுடைய தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் திரும்பவும் உடைக்க தொடங்கிற்று, திரும்பவும் முளைக்க தொடங்கிற்று. எங்க அப்போ வந்துச்சு பாருங்க ஒரு ஸ்ட்ரென்த். பைபிள்ல வாசிக்கிறோம், அவன் உயிரோடு இருக்கும் பொழுது கொன்றவர்களை காட்டிலும் அவன் சாகும் பொழுது சோத்திரம் கொன்றது அதிகம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க.
எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த ஒரு வார்த்தையை அழகாய் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சொல்லுகிறார். எதெல்லாம் என் லைஃப்ல காஞ்சி போச்சோ, எதெல்லாம் என் லைஃப்ல இல்லாம போச்சோ, எதெல்லாம் என் வாழ்க்கையில அற்று போய் பலனற்று போய் இருந்ததோ, அதெல்லாம் இந்த மாதத்துல இந்த நாட்கள்ல திரும்ப முளைக்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். திரும்ப முளைக்க போகிறது, திரும்ப முளைக்க போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இது கர்த்தர் உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் ஆயத்தம் பண்ணின செகண்ட் சீசன். ஃபர்ஸ்ட் சீசன்ல ஒருவேளை சிரைக்கப்பட்டிருக்கலாம், ஃபர்ஸ்ட் சீசன்ல காஞ்சு போயிருக்கலாம். இது கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணின செகண்ட் சீசன். இந்த சீசன்ல நீங்கள் திரும்பவும் முளைக்கப்பட போகிறீர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, திரும்பவும் முளைக்க தொடங்கிடுச்சு. மறுபடியும் சொல்லுங்க. ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், திரும்பவும் சில காரியம் முளைக்க போகிறது, திரும்பவும் முளைக்க போகிறது. உங்க குடும்பத்துல எது அழிஞ்சு போச்சோ, எது காஞ்சு போச்சோ, எது இல்லாமல் போச்சோ, இந்த செகண்ட் சீசன்ல திரும்பவும் கர்த்தர் அதை முளைக்க பண்ண போகிறார். அது ஓங்கி வளருகிற கொடியாய் வளர போகிறது. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. Hallelujah. First சீசன்ல ஒண்ணு இல்லாம போயிருக்கலாம். ஃபர்ஸ்ட் சீசன்ல லாசரு செத்து போயிட்டான். ஆனா செகண்ட் சீசன்ல திரும்பவும் முளைக்க தொடங்கினான். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் சீசன்ல பேதுருக்கு ஒண்ணுமே கிடைக்கல. ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படல. ஆனா செகண்ட் சீசன்ல மீனெல்லாம் தன்னால ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து, ஏ பேதுருவே, உன் வலைக்குள்ள நாங்களும் வர்றோம், உன் வலைக்குள்ள. அது பேதுருவின் பலத்தினால் அல்ல, திரும்பவும் முளைக்க செய்கிற கர்த்தருடைய பலத்தினால் அப்படி நடந்தது. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்ப சில காரியம் இந்த வாரத்தில் முளைக்க போகிறது. தோத்திரம். கையில 5 அப்பம் 2 மீன் தான் இருந்துச்சு. அவர் ஸ்தோத்திரம் பண்ணாரு. எப்படி முளைச்சு வந்துச்சுன்னு தெரியலங்க. அது வந்துகிட்டே இருக்குது, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. புருஷர்கள் ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிட்டு 12 கூட நிறையா மீதம் எடுக்கிற அளவிற்கு திரும்ப திரும்ப முளைக்க ஆரம்பித்தது. இந்த வாரத்துல உன் கையின் பிரயாசத்துல திரும்ப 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 கர்த்தர் விளைய செய்ய போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, திரும்ப சில காரியம் உங்களுக்கு முளைக்க போகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சோத்திரம். ஆமா நினைச்சான், தூக்கு மரத்தையே ரெடி பண்ணியாச்சு. இனி மொர்தெகாய் சாப்டர் க்ளோஸ், முடிஞ்சிச்சு. மொர்தெகாய் அவ்வளவுதான், செத்தான். ஏன்னா என் வீட்டுக்கு பின்னாடி கொல்லப்புறத்துல நான் தான் அவ்வளவு பெரிய தூக்கு மரத்தை கட்டி வச்சுட்டேன். நாளைக்கு இன்னி யாரோ அவன் அங்க இருக்க மாட்டான், அவன் இங்க இருப்பான், அவன் லைஃப் முடிஞ்சிச்சு. ஆனா நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் தான் திரும்ப முளைக்க பண்ணுகிற கர்த்தர் அல்லவா? எந்த ஆமான் அழிக்கணும் நினைச்சானோ அவன் வாயினால ராஜா கனம் பண்ணுகிற மொர்தெகாய் வாழ்க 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 என்று வாயார புகழ்கிற அளவுக்கு கர்த்தர் அவன் ஸ்டாண்டர்டை திரும்ப முளைக்க செய்தா. நான் சொல்றேன், உங்க பட்டணத்துல நீங்க திரும்ப முளைப்பீங்க, உங்க தெருவுல நீங்க திரும்ப முளைப்பீங்க. எத்தனை ஒரு ஆமேன் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். இது அழிகிற நாட்கள் அல்ல. நான் சொல்றேன், இது எனக்கான செகண்ட் சீசன். இது முதல் தரம் அல்ல, இது ரெண்டாவது முறை. முதல் முறத்துல நான் கீழே குழியில தள்ளப்பட்டு இருக்கலாம். ரெண்டாவது முதல் முறத்துல ஒருவேளை போத்திபார் வீட்டுல நிர்வாணமா ஓடி இருக்கலாம். ஒருவேளை முதல் சீசன்ல சிறைச்சாலையில இரும்பு விலங்குகளினால என் கையை போட்டு ஒடுக்கி இருக்கலாம். ஆனா இந்த ரெண்டாவது சீசன்ல என் வார்த்தை இல்லாம ஒருத்தன் கையவும் ஆட்ட முடியாது, காலையும் ஆட்ட முடியாது. பார்வோனுக்கு தகப்பனா, பார்வோனுக்கு தகப்பனா. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. இது உனக்கான காலம், இது உனக்கான காலம். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைங்க திரும்பவும் முளைக்க தொடங்க போகிறார். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? சத்தமத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இப்ப இருக்கிற விளைச்சல் அல்ல. பைபிள் வாசிக்கிறோம், சோத்திரம், பாழாய் போனவைகள் ஏதேன் தோட்டத்தை போல மாறும், காய்ந்து போனவைகள் சோத்திரம் ஓங்கி வளருகிற, ஓங்கி படருகிற. நான் அந்த வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். உங்க பிள்ளைகளின் மேல, உங்க பிள்ளைகளின் மேல இந்த செகண்ட் சீசன்ல கர்த்தர் அற்புதத்தை போட போகிறார். உங்க பிள்ளைங்க மறுபடியும் திரும்ப முளைக்க போகிறார்கள், திரும்ப முளைக்க கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. உங்க பிள்ளைகள் திரும்ப முளைக்க போகிறார்கள். இது செகண்ட் சீசன். செகண்ட் சீசன்ல நீங்க முளைச்சி எழும்பும் பொழுது எந்த மனுஷனும் உங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கான வேலை திரும்ப முளைக்க போகிறது. உங்களுக்கான சரீர சுகம் திரும்ப முளைக்க போகிறது. உங்களுக்கான பணம் திரும்ப முளைக்க போகிறது. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப முளைக்க போகிறது. ஸ்தோத்திரம். மாடி வச்ச வீடு உங்களுக்காக. ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, சத்தமா ஆமென் சொல்லுங்க பாருங்க. கார் இல்லாதவங்க எல்லாம் கார் திரும்ப முளைச்சு வரப்போகுது. ஸ்தோத்திரம். ஸ்கூட்டி லைசன்ஸ் எடுத்துருங்க சீக்கிரம். விசுவாச லைசன்ஸ் எடுங்க சீக்கிரம். ஸ்கூட்டி வாங்க போறீங்க பிள்ளைங்க.
வாங்கிடலாம்ல? வாங்கிடுவோம். ஸ்தோத்திரம். பெரியவங்க எல்லாம் சகோதரர்கள் புது பைக்ல வரணும். சொந்த இடம் இல்லாதவங்க ஜெபம் பண்ணுங்க. எந்த இடத்துல உங்களை இருக்க விடக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அதே இடத்துல 5 சென்ட் 10 சென்ட் 10 சென்ட் பத்தல அப்படின்னா 1 ஏக்கர்ல வாங்குற அளவுக்கு கர்த்தர் திரும்ப முளைக்க செய்வார். திரும்ப முளைக்க செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினா விளைய செய்கிறது, விளைய செய்கிறதோ தேவன். நீங்கள் நம்புங்கள், விளைய செய்கிறவர் அவர். எதெல்லாம் உங்க கையை விட்டு போச்சோ, எதெல்லாம் அழிஞ்சு போயிடும், எதெல்லாம் காஞ்சு போயிடும், எதெல்லாம் உருப்படாம போயிடும், எதெல்லாம் ஒண்ணு இல்லாம போகும்னு யார் நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்களும் உங்க பிள்ளைகளும் உங்க குடும்பமும் திரும்ப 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 கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை திரும்ப முளைக்க செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் யோசேப்பின் கொடியை போல் வளரப் போகிறேன். சொல்லுங்க, நான் யூதாவின் வேராய் வழங்க போகிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென்? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நீங்க நம்புங்கள், திரும்ப சில காரியம் முளைக்கும். ஹல்லேலூயா. தேவதூதன் வந்து சகரியாட்ட வந்து பேசுறாரு, உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். இவரு இதெல்லாம் நடக்குமா? ஸ்கேன் ரிப்போர்ட்டே சொல்லிருச்சு, நானும் தாத்தா அவங்களும் பாட்டி, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படியா சொல்லிட்ட? குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ இப்ப கொஞ்சம் ஓவரா பேசிட்டு இல்ல, இனி பேசவே என்ன செய்ய மாட்டேன், பேசவே இல்லை. குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்ன செய்யல, ஸ்லேட் வச்சு தான் குழந்தை பிறந்தவொடனே பேர் எழுதுனானா. அப்பதான் ஓ இதைத்தான் ஆண்டவர் சொன்ன பேரு. ரெண்டு பேருக்கும் வயசாயிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஆனா திரும்ப முளைக்க செய்கிறவர் வேற. நான் சொல்றேன், ரிப்போர்ட் என்ன வேணாலும் சொல்லட்டும், ரிப்போர்ட் என்ன வேணாலும் சொல்லட்டும், டாக்டர் என்ன வேணாலும் எழுதி கொடுக்கட்டும். ஆமேன்னு வர மாட்டேங்குதே. ஸ்தோத்திரம். சாரால் 2 பேர் ரிப்போர்ட் வச்சிருக்கிறா. அவர் ரிப்போர்ட் மாத்திரம் இல்ல, ஹஸ்பண்ட் ரிப்போர்ட்டை என்ன செஞ்சிருக்கிறார். அவர் சொல்றார், என் கற்பம் செத்து போய்விட்டது, அவருக்கு கற்பம் இல்லை, ஆகவே அவருடைய சரீரமும். பாத்தீங்களா, ரிப்போர்ட் என் கையில இருக்குது. ரிப்போர்ட்டை கிழிச்சு குப்பையில போடுங்க. ரிப்போர்ட் என்ன வேணாலும் சொல்லலாம், ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன வேணாலும் வரலாம். திரும்ப முளைக்க செய்கிற கர்த்தர் கல்லுகளில் இருந்து ஈசாக்கை அவரால் உருவாக்க முடியும். சாம்பலில் இருந்து ஈசாக்கை அவரால் உருவாக்க முடியும். நம்புங்கள், நம்புங்கள். இந்த வருஷம் முடிவதற்குள்ளாய் நிறைய காரியங்கள் திரும்ப முளைக்க போகிறது. நிறைய காரியம் திரும்ப முளைக்க போகிறது. நிறைய காரியம் திரும்ப முளைக்க போகிறது.
லட்ச லட்சமா கடன் கொடுக்க போறீங்க. ஆமேனே வர மாட்டேங்குது. கடன் கொடுக்கும் பொழுது வட்டி வாங்காதீர்கள். ஆமேனே வர மாட்டேங்குது. ஸ்தோத்திரம். என் கை ஸ்தோத்திரம் கொடுக்கிற கை, வாங்குற கை இல்லை. வாங்க, இது ஒரு சீசன், அந்த சீசன் முடியட்டும். நான் சொல்றேன், பெற்றோர்கள் நம்ம லைஃபோட அந்த முடியட்டும். குழு எடுக்கிறது, குழுக்கு பணம் கட்டாம இருக்கிறது, லோன் வாங்குறது, லோனுக்கு பணம் கட்டாமல் இருக்கிறது, சீஸ் பண்ணிட்டு போகிறது, வண்டியை தூக்கிட்டு போகிறது, இதெல்லாம் இந்த சாபெல்லாம் பெற்றோர்களோட என்ன செய்யட்டும், முடியட்டும். நம்ம பிள்ளைகளுக்கு தயவு செய்து கடன்களை என்ன செய்ய வேண்டாம், சேர்த்து வைக்க வேண்டாம். கடன் கட்டுறதெல்லாம் கட்ட, ஐயோ எப்போ கட்ட போகிறோம், எப்போ வரப்போகுது, எப்படி கட்ட, இந்த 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 பரிதவிப்பு, இந்த தாகம்லாம் முடியட்டும். கர்த்தர் திரும்ப என் ஃபினான்சியில விதைக்க போகிறா. திரும்பவும் கர்த்தர் ஒரு அறுவடையை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா தான் நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் நடக்குமா பாஸ்டர்? பைபிள்ல நடந்திருக்குதே. தோத்துறோம். அடிமையாய் விற்கப்பட்ட யோசேப்புக்கு மட்டன் பிரியாணியா போட்டிருப்பாங்க. ஏற்கனவே பஞ்சம், ஜெயிலில் அவனுக்கு என்ன சிக்கன் 65 கொடுத்துருப்பாங்க. சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் ஜெயிலையும் போத்திபார் வீட்லையும் அடிமையா கைதியா இருந்தான். எந்த யோசேப்பு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறானோ அந்த யோசேப்பு தான் தோத்திரம் உணவுத்துறை மந்திரி. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்த மாட்டீங்க. Praise God, hallelujah. ஸ்தோத்திரம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சாப்பாடுக்கு இல்லாம கஷ்டப்பட்டவன் இன்னைக்கு உணவுத்துறை மந்திரியா என்ன செஞ்சான்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவனே ஸ்தோத்திரம், அந்த ஃபுட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே தலைவனா கர்த்தர் என்ன செஞ்சார்? அவனை கர்த்தர் திரும்ப முளைக்க பண்ணார்னா உங்களை முளைக்க பண்ண மாட்டாரா? உங்க பிள்ளைகளை முளைக்க பண்ண மாட்டாரா? உங்க கையின் பிரயாசத்தை முளைக்க பண்ண மாட்டாரா? நிச்சயம் திரும்ப திரும்ப. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தெளிவா சொல்லிட்டார், நித்திய மகிழ்ச்சி உன் சிரசின் மேல இருக்கும், சந்தோஷமும் சமாதானமும் அடைவீர்கள். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. திரும்பவும் சந்தோஷம் வரும், திரும்பவும் நீங்கள் முளைக்க போகிறீர்கள்.